நான் உங்கள் Suresh. Welcome to Suresh vlog YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்களா, நம்ம ஒட்டஞ்சத்திரத்து பக்கத்தில் இருக்கிற மாம்பாறை முனியப்பன் கோயிலுக்கு தாங்க கிளம்பிட்டோம். என்னடா விளாக் பண்ண போறியா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, நான் விளாக் பண்ண போகல. நம்மளை விருந்துக்கு அழைச்சிருக்கிறாங்க நம்ம சொந்தக்காரங்க. அதுக்கு தான் நான் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பிட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பத்து பத்து ஆகுதுங்க. நான் இப்போ எங்கே இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேடசந்தூர்ல தாங்க இருக்கேன். வேடசந்தூர்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாம்பாறை முனியப்பன் கோயில் போகிறதுக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் ஆகுங்க. ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் கிளம்பிட்டேன். எதில் போகிறேன் அப்படிங்கிறது உங்களை ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஆமாங்க, நம்ம காரில் தான் கிளம்பிட்டேன். வாங்க நம்ம அப்படியே கிளம்பலாம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக நம்ம வேடசந்தூர்லேருந்து ஒட்டஞ்சத்திரம் ரோட்டில் போய் சுள்ளெரும்பு நாலு ரோட்லேருந்து டைரெக்டாக இடையக்கோட்டை போய் இடையக்கோட்டையிலேருந்து அப்படியே மார்க்கம்பட்டி போயிடலாமுங்க. வாங்க நம்ம போக போக கோயிலை பற்றி என்ன கோயிலை பற்றியான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு போக போக வீடியோ கண்டினியூவாக சொல்கிறேன். கோயிலுக்கு கிளம்பலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒட்டஞ்சத்திரம் ரோட்ல இருந்து இங்கிட்டு இடையக்கோட்டை கட் பண்ணணுங்க. இடையக்கோட்டை பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு கிலோமீட்டர் உங்களுக்கு மேலே தெரியுதுங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் எடுத்துக்கணும். இதில் ரைட் எடுத்து பதிமூணு கிலோமீட்டர் இடையக்கோட்டை போய் அங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அந்த பக்கம் எவ்வளோன்னு தெரியலைங்க எனக்கு சரியா. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இடையக்கோட்டை ரோடு கட் பண்ணிட்டோம். ஒரே ரூட் தாங்க, ஸ்ட்ரெயிட்டாக ஒரே டைரெக்டாக இடையக்கோட்டை பதிமூணு கிலோமீட்ரு. நம்மளே பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒம்பது மணிக்கே வர சொன்னாங்க. கரெக்டாக ஒம்பது மணிக்கெலாம் வந்துரு தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் நான் நான் தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். இப்பயே மணி பார்த்தீங்க அப்படின்னு இங்கேயே பத்தரை. நான் கிளம்புறப்பே பத்து பத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பத்தரை ஆயிடுச்சு. சரின்னு சொல்லி அவசர அவசரமாக கிளம்பி போயிட்டு இருக்கிறேன். அவங்க அப்பாவே கால் பண்ணுனாங்க. கால் பண்ணி வா இன்னும் வரலையா அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. நான் இன்னும் கிளம்பிட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு லேட் ஆயிடுச்சு. அதான் வேகமாக போயிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ரோடு பாருங்க, ஒரு ரோட்டை காட்டுறேன். ரோடு எவ்வளவு காலியா இருக்குது பாருங்க. ஆனா ரோடு செம்ம நீட்டா இருக்குங்க. உங்களுக்கு ஃபுல்லா அழகா அப்படியே ஒரே ஸ்டச்சா இருக்கு ரோடு பாருங்களேன். எப்படி ஃப்ரண்ட் கேம் பேக் கேமரால காட்டுறேன் பாருங்க. இப்ப தெரியுதுங்களா எப்படி இருக்குது பாருங்க ரோடு. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு மலை தெரியுது பாத்தீங்களா? இங்கிட்டு.
கோயில் பக்கத்தில் வந்துட்டு உங்களை வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். சூப்பராக இருக்குங்க ரோடு, அல்டிமேட்டாக இருக்குது. சரி ஓகே, நான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா கோயில் பக்கத்தில் போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ஓகே பாய்ங்க. பார்த்தீங்க அப்படின்னா மாம்பாறை முனியப்பன் கோயிலுக்கு போயிட்டு இருந்தேங்க. அப்படியே போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடைய ஓட்டிகிட்டே கரெக்டாக நின்னேன். காற்று செம்மையாக அடிக்குதுங்க எங்கிட்ட. அப்படியே வாய்ஸ் கேட்குது என்னமோ தெரியல உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி எனக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு மலை இருக்குது பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. அதனால தான் வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். காட்டுறேன் பாருங்க. இப்போ தெரியுதுங்களா அந்த மலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நல்லா இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு, நல்லா இருந்துச்சு. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறுத்தி உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். இந்த மலை எதுனா ரங்கமலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரங்கமலையோட பேக் சைடுன்னு நினைக்கிறேனுங்க. அதாவது ரங்கமலை அதாவது ரங்கமலையோட பேக் சைடு இல்லை, ரங்கமலைக்கு பேக் சைடில் இருக்கிற ஒரு மலைன்னு நினைக்கிறேன். நான் அந்த பக்கம் ரங்கமலை போயிருந்தப்ப நான் பார்த்தேன், உங்களுக்கு இந்த மலை தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த மலையில மேலே ஏறுறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. ட்ரக்கிங் பண்ணுற மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்குங்க மலை. சரி வாங்க நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணலாம். நம்ம வண்டி ஆல்ரெடி இங்கே நின்றுட்டு இருக்குது, கிளம்பலாம் வாங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா எடைக்கோட்டை தாண்டிட்டோங்க. எடைக்கோட்டையிலேருந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே மே மேக்காம போனோம் அப்படின்னா ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ரோடு பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் கட் ஆகும். இன்னொரு இருபது நிமிஷத்தில் போயிடுவேன்னு நினைக்கிறேனுங்க கோயில் பக்கத்தில். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன் வைங்க. அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக கோயில் இருந்துச்சு. இப்போ இடையில நான் யூடியூப்ல இதுலலாம் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எல்லாம் கட்டடம்லாம் கட்டி நல்லா ரெடி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னாங்க. நானும் இப்போ போய் பார்க்கலாம் கோயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. கோயிலை பற்றி என்ன டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோயிலில் போய் சொல்கிறேன். இந்த கோயிலில் ஒரு சின்ன சிறப்பு இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு மட்டும்தாங்க அலோடு. பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சாமி கும்பிட்றதுக்கு அலோடுலாம் இல்லைங்க. இங்கே கெடா வெட்டி வெறும் கெடா வெட்டி சேவல் இது மட்டும்தான் பிரத்யேகமாக வெட்டுவாங்க. இங்கே வெட்டுற ச கெடாயை பார்த்தீங்கன்னா வெட்டி இங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு மீதியை பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது, சரிங்களா? இங்கேயே சாப்பிட்டுட்டு இங்கேயே அங்கேயே வச்சுட்டு வந்துடணும். இல்லை அப்படின்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்காச்சும் கொடுத்துட்டு வந்துடலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ்லாம் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா போக போக உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு? இது பார்த்தீங்க அப்படின்னா கள்ளிமந்தி ரோடு. உங்களுக்கு அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்க மல்லீஸ்வரன் கோயில், இது கொன்றங்கி கீரனூர். அந்த கொன்றங்கி கீரனூர் மலை தெரியுதுங்களா? அதுக்கு அங்கே போக மாட்டோம் நம்ம, மேக்ஸிமம் இங்கனக்கே கட் பண்ணிடுவோம்.
ரோடு தாங்க சூப்பராக போட்டிருக்காங்க. எந்த ஒரு குண்டு குழி இல்லாமல் ரோடு, செம்மையான ரோடுங்க. இங்கே ஒரு போர்டு வருது தெரியுங்களா? இதில் மார்க்கம்பட்டி போர்டு போட்டிருக்கலாம். மூலனூர் இருபத்தேழு, மார்க்கம்பட்டி அஞ்சு. இந்த மார்க்கம்பட்டி ரோட்டில் தான் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கட் பண்ண போகிறோம். இந்த மார்க்கம்பட்டி ரோட்டில் கட் பண்ணி ஒரு ரெண்டே கிலோமீட்டருங்க கட் பண்ணி போனோம் அப்படின்னா மாம்பாறை முனியப்பன் கோயில் வந்துடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் ரைட்டில் கட் பண்ண போகிறேன். இது பார்த்தீங்கன்னா மார்க்கம்பட்டி ரோடுங்க. இந்த மார்க்கம்பட்டி ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஒரு மூணு கிலோமீட்டர் போன உடனே பார்த்தீங்க அப்படின்னா கோயில் வந்துடும். நீங்கள் அந்த ரோட்டில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிருந்தீங்க அப்படின்னா கள்ளிமந்தயம் போகிற ரூட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கம்பட்டி போகிற ரோடு. இது மார்க்கம்பட்டி போகிற வழியிலே இருக்குங்க. முன்னாடி ஒரு ஒரு கிலோ மார்க்கம்பட்டிக்கு முன்னாடியே ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே கோயில் இருக்குது. நாங்கள் அப்படியே வாங்க கோயில்கிட்ட போய் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மாம்பாறை முனியப்பன் கோயில் வந்துட்டோங்க. இங்கே தெரியுதுங்களா போர்டு? இதில் உள்ளே போகணும்னு போட்டிருக்குது முன்னாடி, அங்கே இருக்குதுங்க போர்டு. நம்ம ஆளுங்க எங்கே உள்ளே இருக்கிறாங்களா வெளியில் இருக்கிறாங்களான்னு தெரிலைங்க. கோயில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே மேலே இருக்குதுங்க மலையில். நம்ம இப்போ உள்ளே போவோம். காரு கார் மேலே போகும்னு நினைக்கிறேன். முன்னாடிலாம் போயிட்டு இருந்துச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்டபமாக கட்டி இது பண்ணி வச்சுருக்குறாங்க. சரி வாங்க நம்ம அப்படியே மேலே போவோம். மேலே போயிட்டு அங்கே வண்டி பார்க் பண்ணிவிட்டு கால் பண்ணி பார்க்கலாம், கீழே இருக்கிறாங்களா இல்லை மேலே இருக்கிறாங்களா அப்படின்னு. இதான் பார்த்தீங்கன்னா மாம்பாறை முனியப்பன் கோயிலுங்க. உங்களுக்கு கோயில் தெரியாது. இதான் பார்த்தீங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ். கீழே என்ட்ரன்ஸ் தான், இதான் மெயின் இது. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்துட்டோம். உங்களுக்கு கோ இதோட லெஃப்ட் சைடில் தான் பார்த்தீங்க அப்படின்னா கோயில் இருக்குது இந்த பக்கம். இங்கே தெரியுதுங்களா குதிரை? தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் கோயில். நாங்கள் வண்டி கொடி பார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.